للمتقين إماما. اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ எங்களுடைய பாவங்களை மன்னிக்காவிட்டால் உன்னுடைய நபி அவர்கள் வருத்தப்படுவார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ எங்களுடைய பாவங்களை மன்னிக்காவிட்டால் ஷைத்தான் சந்தோஷப்படுவான் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய மேலான கருணையால் எங்களுடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களுக்கு மத்தியிலே கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரியத்தையும் பாசத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மாமியார் மருமகளுக்கு மத்தியிலே சரியான புரிதலை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை சாலிஹான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள் நாங்கள் மரணித்து விட்டாலும் எங்களுக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற கடன்களை அடைப்பதற்கு வழிவகை செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிறரிடத்திலே கையேந்துவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டி போன்ற மோசமான ஹராம்களை விட்டு எங்களுடைய பெண்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெண்களை ஹிஜாபை பேணக்கூடிய பெண்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யா அல்லாஹ் தொழுகையாளிகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களுக்கு மத்தியிலே குர்ஆன் அதிகம் ஓதக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது அதிகம் அதிகம் ஸலவாத் ஓதக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய நபியை கனவிலும் நினைவிலும் பார்க்கிற பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வாழ்க்கையிலே ஒரு முறையாவது ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் ஏழைகள். யா அல்லாஹ், நீ நினைத்தால் உன்னுடைய இறை இல்லத்துக்கு எங்களை அழைக்க முடியும் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய நபியுடைய ரவுலாவிலே நின்ற அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வானத்தில் இறங்கிருந்து முசீபத்துகள், பூமியிலிருந்து கிளம்புகிற முசீபத்துகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கண் திருஷ்டிகளை விட்டும், பொறாமைக்காரருடைய பொறாமையை விட்டும், ஆஃபாத்துகளை விட்டும், ஃபித்னாக்களை விட்டும் எங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவை பொருந்திக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசா கியாமத் வரைக்கும் சிறப்பாக நடைபெறுவதற்கு தௌஃபீக் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இதில் ஓதக்கூடிய பிள்ளைகள், என்னுடைய பெற்றோர்கள், யா அல்லாஹ் எல்லோருக்கும் எல்லா விதமான வளத்தையும் பரக்கத்தையும் தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் யாரேனும் மரணித்திருந்தால் அவருடைய கபரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கெல்லாம் முஸ்லிம்கள் அடிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பை தந்திட ரஹ்மானே.
யா அல்லாஹ், பச்சிலம் குழந்தைகள் எல்லாம் பலஸ்தீனத்திலே கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீன முஸ்லிம்கள், காஷ்மீரிய முஸ்லிம்கள், ரோஹிணிய முஸ்லிம்கள், எங்கெல்லாம் முஸ்லிம்கள் இருக்கிறார்களோ எல்லா முஸ்லிம்களுக்கும் பாதுகாப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய முயற்சிகளை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எதுவெல்லாம் உங்களுடைய உள்ளங்களில் இருக்கிறதோ எல்லா ஹாஜத்துகளையும் உன்னுடைய கருணையால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால், நல்லடியார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه.